ஸ்ரீ கருடாழ்வார் காயத்ரி மந்திரம். ஓம் தத் புருஷாய வித்மகே ஸ்வர்ண பஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத். தினந்தோறும் பதினோரு முறை காலை மாலை வேளையில் ஜபித்தால் நவகிரக தோஷத்தில் இருந்து விடுபடலாம். ஸோ அனுதினமும் கருடாழ்வார் காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை காலை மாலை இரண்டு வேளையிலும் தரிசித்தீங்கன்னா, மந்திரத்தை சொல்லி அவரை கருடாழ்வாரை தரிசனம் செஞ்சீங்கன்னா அவ்வளோ மகா புண்ணியம். ஸோ ஆண்டுக்கு ஒரு முறை கருடாழ்வாரனுடைய இரண்டு முறை வெளியே வருவார். உற்சவரும் அவரே, மூலவரும் அவரே. மார்கழி பங்குனி மாதத்தில். ஸோ இந்த மந்திரத்தை அனுதினமும் பதினோரு முறை கருடாழ்வார் காயத்ரி மந்திரம். ஓம் தத் புருஷாய வித்மகே ஸ்வர்ண பஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத். ஓம் நமோ நாராயணா, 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 ஓம் நமோ நாராயணா. கருடாழ்வார் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத்.